Mister all in all ரமேஷ். இது வந்து Bostik வர எஃப்எக்சி பெயிண்ட்டுங்க. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா water tank, sump, swimming pool அடிக்கக்கூடிய ஒரு ஃபுட் கிரேட் மெட்டீரியல் உள்ள ஒரு தரமான பெயிண்ட்டுங்க அது. இந்த பெயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் டேங்கில் அடிக்கிறதுனால நம்ம வந்து தண்ணி குடிக்கிறது எந்த பிரச்சனையும் வராது. நார்மலாக வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் எவ்வளோ வருதுங்க, இது அடிக்கிறது வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா உணவுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய உடம்பு வந்து கெடுதி ஆகுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுட் கிரேட் மெட்டீரியலோட பெயிண்ட் அடித்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி கலக்கலான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாலு வந்து இது மாதிரி ப்ளூ கலர் ஊற்றினுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்னர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த பெயிண்ட்டை வந்து ஒரு நாலு மடங்கு வந்து இந்த டப்பாவில் ஊற்றி ஊற்றிடுங்க. ஏன்னா மொத்தமாக கலந்துட்டா என்ன ஆகும்னா கட்டிடுங்க, அடிக்கவே முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்துக்கணும். அதுக்கு முன்னாடி டேங்க்லாம் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு வாட்டர் ப்ரூஃப் ப்ரேமரும் அடிச்சிட்டுங்க.
மூணாச்சா?
அந்த வீடியோ வந்து முன்னாடி போட்டிருந்தேன், பார்க்காதுங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் link தரேன், போய் பாருங்கள். அது பண்ணிட்டு தாங்க நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளூ அடிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பாண்டிங்காக நல்லா பிடிக்கும், உறிஞ்சி எதுவுமே வராது. ஃபஸ்ட்டு இந்த நாலு மடங்கு வந்து இந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டும் ஹார்ட்னர் ஒரு மடங்கும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கணுங்க. கலந்துட்டு இது மாதிரி வாட்டர் டேங்குக்கு அந்த எப்பாக்சி ப்ரேமர் மேலே ஒரு நாள் காய விட்டுட்டு நெக்ஸ்ட் நாள் வந்து இது மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிடணும். என்ன ஒன்று, இந்த பெயிண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குங்க, அவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியாது. ப்ரெஷ்ஷும் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஓடாது. அதனால் வந்து நல்லா வெயில் இருக்குசிலே நம்ம வந்து காய விட்டு நல்லா அடிச்சிடணுங்க. நம்ம நினைக்கிற மாதிரி சீக்கிரம் அடிக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தாங்க அடிக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் டேங்க் வந்து இந்த தண்ணி வந்து வெளியே விடாது, வெளியே இருக்கிற தண்ணி உள்ளே வராதுங்க. அந்த அளவுக்கு க்ரிப்பாக இருக்கும் அந்த மெட்டீரியலு. நம்ம வந்து எப்பாக்சி ப்ரேமர் வச்சுட்டு இந்த மெட்டீரியல் வச்சோம்னா நல்லா டைட்டாக இருக்கும், உறிஞ்சி வராதுங்க. மறுபடி சாதாரண சில பேர் வாட்டர் ப்ரூஃப் அடிச்சிருவாங்க, டேம் ப்ரூஃபு, அதெல்லாம் வந்து அடிக்கக்கூடாதுங்க. அது உறிஞ்சிடும், நிற்க நிற்காது. சும்மா கண்ணாடி மாதிரி கிளாசிக் லுக்கில் இருக்குதுங்க இந்த பெயிண்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வாலு ஃப்ளோர் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு கோடு போட்டு செகண்ட் கோடும் வந்து இது மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், செகண்ட் கோடு வால் போடுறேன்.
நல்லா திக்காக இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் அடிக்க முடியாது. பொறுமையாக அடித்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பெயிண்ட் வந்து நல்லா லைஃப் வருங்க. இது மாதிரி பெயிண்ட் அடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாசி ரொம்ப பிடிக்காதுங்க. தண்ணி எப்பவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். சில பேர் வந்து வாட்டர் டேங்கில் வந்து டைல்ஸ் ஒட்டிடுவாங்க. டைல்ஸ் வந்து ஜாயிண்ட்லாம் வந்து கொஞ்ச நாள் தாங்க இருக்கும் அந்த ஒயிட் சிமெண்ட்டு. அது வந்து என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம வந்து எபாக்சி வந்து ஜாயிண்ட் ஃபில்லர் போட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அது போட மாட்டாங்க. சாதாரண ஒயிட் சிமெண்ட் போட்டோம்னா ஃபுல்லாக வந்து ஜாயிண்டில் லீக்கேஜ் ஆகி அதுவும் வாட்டர் டேங்க் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதுவும் வந்து சரி பண்ணுற முறைலாம் வந்து நான் வந்து வீடியோ போடுறேங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். டைல்ஸ்லாம் ஒட்டி நிறைய வேலைங்க. இது மாதிரி நம்ம வந்து பெயிண்ட் வச்சோம்னா சும்மா வந்து பில்டிங் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி பயனுள்ள வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தொடர்ந்து வீடியோ போடுறேங்க. நன்றி, வணக்கம்.